விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
chandrayaan திட்டத்தின் மூலம் நிலவிலும் manglayaan திட்டத்தின் மூலம் செவ்வாய் கிரகத்திலும் பெயர் பொறித்த isro அடுத்ததாக venus என்றழைக்கப்படும் வெள்ளி கிரகத்தின் பக்கம் தன் கவனத்தை திருப்பியிருக்கிறது. venus orbiter mission என்ற பெயரில் ஆராய்ச்சியில் ஈடுபட திட்டமிட்டுள்ள isro அதற்கான பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. பூமிக்கு அருகில் அமைந்துள்ள கோளில் அதே போன்றதொரு சூழல் நிலவுகிறதா என்பதை உறுதி செய்ய இத்திட்டம் வேகம் எடுத்துள்ளது. வெள்ளி கிரகத்தின் மேற்பரப்பு, நிலத்தடி மேற்பரப்பு, வளிமண்டல செயல்பாடு மற்றும் சூரியனின் தாக்கம் ஆகியவை குறித்து இத்திட்டத்தின் வாயிலாக அறிய முடியும். venus orbiter mission திட்டத்திற்காக மொத்தம் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவிடப்படும் நிலையில் அதில் எண்ணூற்று இருபத்து நான்கு கோடி விண்கலத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் L V M three rocket உதவியுடன் விண்ணில் ஏவப்படும் சுக்ரயான் ஒன் விண்கலம் நூற்று பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு வெள்ளி கிரகத்தை நெருங்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. venus எஸ் பேண்ட் செயற்கை துளை radar, Venus thermal camera, Venus cloud கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட கருவிகளின் தொகுப்பை கொண்டிருக்கும் சுக்ரயான் ஒன் விண்கலம் வளிமண்டலம், மேற்பரப்பு மற்றும் பிளாஸ்மா சூழலை ஆராய விஞ்ஞானிகளுக்கு உதவும். இந்த திட்டத்தின் மற்றும் ஒரு முக்கியமான நோக்கம் என்னவென்றால் வெள்ளி கிரகத்தில் உள்ள எரிமலை செயல்பாடுகளை ஆராய்வதாகும். புவியை போன்றே ஈர்ப்பு விசை உள்ளடக்கம் கொண்டிருப்பதால் புவியின் சகோதரி கோள் என்று venus அழைக்கப்படுகிறது. பூமியை நன்கு புரிந்து கொள்ள உதவும் பல தகவல்களை வெள்ளி கிரகம் தன்னுள் கொண்டிருப்பதாக நம்பப்படுவதாலும் சூரிய மண்டலத்தில் வாழக்கூடிய முதல் கிரகமாக இருந்திருக்கலாம் என்று கூறப்படுவதாலும் இஸ்ரோவின் venus orbiter mission முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. chandraayan, manglayaan திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்திய isro venus orbiter மிஷனிலும் சாதிக்கும் போது விண்வெளித்துறையில் தன்னிகரில்லா இடத்தை உறுதி செய்யும். தற்போது ராக்கெட் ஏவுதல் அட்டவணையை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரோவின் ஒவ்வொரு நகர்வும் உலக நாடுகளால் உற்று நோக்கப்படுகிறது.